ஜீவன் விட்டவரே என்னோடு இருக்க எழுந்தவரே, எனக்காய் ஜீவன் விட்டவரே என்னோடு இருக்க எழுந்தவரே, என்னை என்று வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்திடுவாரே, என்னை என்று வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்திடுவாரே. இயேசு போதுமே, இயேசு போதுமே, இயேசு போதுமே, இயேசு போதுமே. எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. பிசாசின் சோதனை பெருகிட்டாலும், இஸ்பிலிப்பின் வேதனை நெருக்கிட்டாலும், உலகமும் மாமிசமும் மயக்கிட்டாலும் மயங்கிடாமல் முன் செல்லவே. உலகமும் மாமிசமும் மயக்கிட்டாலும் மயங்கிடாமல் முன் செல்லவே. இயேசு போதுமே. இயேசுவின் இரத்தத்தை கொண்டு வருகிறேன். ரெண்டு கரங்களை உயர்த்தி இப்பொழுது நாம் இந்த தேவசாய நிகழ்ச்சியை பார்க்கிற பிள்ளைகளுக்காக, வியாதியிலே படுத்திருக்கிற, இன்னும் முடியாமல் இருக்கிற அத்தனை பேரையும் இந்த நிகழ்ச்சியிலே இந்த அற்புதங்களை செய்கிற சக்தி புதுமை செய்யும் ஆற்றல், பிசாசின் சோதனைகள், பிசாசின் போராட்டங்கள், பிசாசினால் உண்டாகின்ற ஆக்களிப்புகள், நிம்மதியற்ற நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பிள்ளைகளுக்கு இந்த கைலாச மகாரிஷிக்கு அந்த சவேரியார் மூலமாக அவர் அறிவித்த நற்செய்தியின் மூலமாக நிம்மதி, சாந்தி, அந்த நித்திய வாழ்வு, அந்த ஆன்மையை ஆன்மா உயிர்த்தெழுதல் விடுதலை நடந்தது போல இந்த தேவசாய நிகழ்ச்சியை பார்க்கிற அத்தனை பிள்ளைகளுடைய ஆன்மாக்களும் உயிர் பெறுகிறது, சக்தி பெறுகிறது, ஜீவனை, புதிய ஜீவனை பெறுகிறார்கள். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இயேசுவின் மாசற்ற விலையேறப்பெற்ற ரத்தத்தை அவர்கள் பயன்படுத்தும் போது அவர்களுக்கு செத்துப்போன ஆவி உயிர் பெறுகிறது, பாவங்கள் நீங்குகிறது, சாபங்கள் நீங்குகிறது. சாபங்கள் நீங்குவதாக இயேசுவே உங்க மாசற்ற விலையேறப்பெற்ற ரத்தத்தை தெளித்து இப்பொழுது வியாதி படுக்கையில் இருக்கிற ஒவ்வொருவர் மேலும் தெளிக்கிறேன். அவர்களுடைய சாபங்கள் நீங்கட்டும், பாவங்கள் நீங்கட்டும். பாவத்தினால் சாபத்தினால் வந்த வியாதிகள் இப்பொழுது சரீரங்களை விட்டு மறைவதாக, சரீரத்தை விட்டு நீங்குவதாக. ஃபயர்! சுகமளிக்கிற வல்லமை, அற்புதங்களை செய்கிற சக்தியை கட்டவிழ்கிறேன் ஐயா. தெல்மரது எங்கி மரபு உங்க ரத்தம் இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை பார்க்க படுக்கையில் இருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் வேலை செய்வதாக, கிரியை செய்வதாக. உங்க அக்கினியை கட்டவிழ்கிறேன், நெருப்பை கட்டவிழ்கிறேன். பிசாசினுடைய சங்கிலிகள் அறுந்து விழட்டும், பாவத்தின் சங்கிலிகள் அறுந்து விழட்டும், மந்திரவாதத்தின் கட்டுகள், செய்வினையின் கட்டுகள் இப்பொழுது அறுந்து விழுவதாக. ஃபயர்!
உங்க அக்கினி இப்பொழுது வேலை செய்கிறது. உங்க அக்கினி இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை பார்க்க அத்தனை பிள்ளை, இந்த ஆராதனையில கலந்து கொண்ட அத்தனை பிள்ளைகள் மேலும் இப்பொழுது பலமாய் இறங்கு, இன்னும் பலமாய், இன்னும் பலமாய், இன்னும் பலமாய் இறங்கட்டும், இன்னும் பலமாய், இன்னும் பலமாய். எல்லா சங்கிலிலும் எல்லா வியாதிகளும் பலகீனப்படுத்துகிற ஆவிகளும் வெளியேறுவதாக. காமவல்லியை, காம அளவுக்கு அடங்காத கட்டுக்கடங்காத காம இச்சைகளை உடலுக்குள்ளே கிரியை செய்கிற நடப்பிக்கிற சாத்தானை காமவல்லி வெளியேறு, உன்னை எரிக்கிறேன், இப்பொழுது உன்னை அழிக்கிறேன், உன்னுடைய கிரியைகளை பிடுங்கி பறிக்கிறேன். ஃபயர்! பிசாசின் கிரியைகளை அழிக்க வந்த இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறேன். இப்பொழுது உன்னுடைய கிரியையிலிருந்து அவர்களை விடுதலை செய்கிறேன். விடுதலை பெறுவார்களாக. உங்க வல்லமை, உங்க ரத்தம் இப்பொழுது படுக்கையில் இருக்கிறவர்களை விடுதலை செய்கிறதப்பா. இந்த நேரத்தில் படுக்கையில் இருக்கிற எந்திரிக்க ஆரம்பி, எந்திரிச்சு உன் கடமை செய்ய ஆரம்பி. பேதுரு மாமியாருடைய காய்ச்சலை சுகமாக்கி இயேசு இப்பொழுது உன்னை சுகமாக்குகிறார். மாலை நேரத்தில் திரளான மக்கள் வியாதியஸ்தர் அலுவலகத்தில் வந்தபோது அவர்கள் பேரை குணமாக்கி பேய்களை ஓட்டி அவருடைய நோய்களை குணமாக்கி அவர்களை சொஸ்தமாக்கி அதே இயேசு இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கிறார். இந்த தேவசாய நிகழ்ச்சியின் மூலமாக உன் வீட்டில் படுக்கையில் எந்திரி, நீ எந்திரிக்க ஆரம்பி, நீ அடுத்து உன் கடமையை செய்ய ஆரம்பி, உன் வேலை வேலையை நடத்து, எலும்பு. சண்டதில் யக்கி மரபு சம்பி பூத்தனா. அன்று செய்த அதே இயேசுடைய வல்லமை இன்று மாறாதது. இன்றும் அந்த இயேசு மாறாதவர். அன்னைக்கு என்ன செய்தாரோ அதை இன்னைக்கு செய்கிறார். நீ விசுவாசிக்கும் போது, நீ அழைக்கும் போது, நீ எந்த மதத்தவராக இருந்தாலும் ப்ளீஸ் இயேசுவே இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்களை அழைக்கிறேன், ரிசீவ் பண்ணுறேன், இப்போ நீங்கள் வாங்க, எனக்கு உதவி செய்யுங்க, கேளுங்க. பரிசுத்த ஆவியானவரே நீங்கள் வாங்க, இப்போ எனக்கு உதவி செய்யுங்க, உங்கள் துணை எனக்கு தேவை. எனக்கு யாருக்கும் துணை இல்லை, புருஷன் துணை இல்லை, பிள்ளை துணை இல்லை, மருமக துணை இல்லை, எனக்கு மாமியார் துணை இல்லை, யாரு துணை இல்லை, நான் தனிமையா இருக்கிறேன், எனக்கு ப்ளீஸ் உதவி செய்யுங்க ஆவியானவரே, கூப்பிடு. வருவா. விரும்பி எந்த ஆத்மா அழைச்சாலும் வருவார். நான் ஆன்மா கூப்பிடுறேன்னு சொல்லுங்க. இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்ட ஆன்மா கூப்பிடுற ஆவியானவரே கம் வாரும் சொல்லி பாரு, நடக்கும். உன் மேலே அந்த ஒளி அபிஷேகம் இறங்கும். சாரல் ப மழை சாரல் மாதிரி என்ன செய்யும், அந்த பிரசன்னம் உடல் முழுதும் பாயும். ஆன்மாவை நிரப்பும், ஆவியை நிரப்பும். அதுக்கு வெயிட் பண்ணு, கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துருங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு என்னை நிரப்புறீங்க, என்னை இப்படி குணமாக்குறீங்க, உங்கள் வல்லமை இப்பொழுது என்னை தொடுகிறது அப்படின்னு நீங்கள் சொல்லி அறிக்கை பண்ணி thanks சொல்லி நன்றி சொல்லி எந்திரிச்சு நடக்க ஆரம்பிங்க. எங்களை நேசிக்கிற அன்பின் பரிசுத்த பிதாவே, இப்பொழுது உங்கள் வல்லமை ரெட்டிப்பாக, ரெட்டிப்பான வல்லமை இந்த நிகழ்ச்சியை பார்க்குற அத்தனை பிள்ளைகள், இந்த இடத்துல இப்பொழுது ஆராதனைக்கு வந்திருக்கிற இந்த திருவிருந்து ஆராதனை கலந்து கொள்கிற அத்தனை பிள்ளைகளுடைய உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் வியாதிகளும் பலகீனங்களும் பலகீனப்படுத்துகிற ஆவிகளும் வெளியேறுவதாக. உங்கள் சுகமளிக்கிற வல்லமை உடல் முழுவதும் பாயட்டும், சரீரம் முழுவதும் பாயட்டும். ஆவி ஆன்மா உடல் அனைத்தின் மீதும் உம்முடைய அற்புதங்களை செய்கிற சக்தியை கட்டவிழ்கிறேன், புதுமை செய்யும் ஆற்றலை கட்டவிழ்கிறேன், பேய்களை ஓட்டுகிற வல்லமையை கட்டவிழ்கிறேன். ஃபயர்! செயல்படு.
இதே போல இந்த இரத்தத்தை பயன்படுத்தி, அவருடைய அபிஷேகத்தை அக்கினியை பயன்படுத்தி நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்கள் சூழ்நிலையில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் வீட்டில், நீங்கள் போகிற இடத்துல, இருக்கிற இடத்துல இந்த பொல்லாதவன், இந்த சாத்தான் உன் நிம்மதியை கெடுக்கிறதுக்கு உனக்கு கஷ்டத்தை வேதனையை கொண்டு வரும்போது இந்த இரத்தத்தை பயன்படுத்தி அதை மேற்கொள்ளுங்கள். எங்களை நேசிக்கிற அன்பின் தகப்பனே, இந்த நிகழ்ச்சியை பார்க்குற அத்தனை பிள்ளைகளின் குடும்பங்களை கரத்தில் ஒப்படைக்கிறேன் ஐயா. நீர் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நீர் அவங்களோடு தங்குகிற இந்த உடலை ஆலயமாக மாற்றுகிறேன். உங்கள் ரத்தம் இப்பொழுது இந்த உடலை உங்களுடைய ஆலயமாக மாற்றுகிறது. இந்த செத்துப்போன ஆவியை உயிர்ப்பிக்கிறது. ஒவ்வொரு நாளும் சிலுவையிலே சம்பாதித்த அந்த சமாதானம், அந்த இளைப்பாற்றி ஓய்வு இப்பொழுது ஒவ்வொருத்தர் சிந்தை இருதயத்தை நிரப்புவதாக. எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு. உன் பிரச்சனைகளை பாரங்களை எல்லாம் அவரிடத்திலே ஸ்தோத்திரத்தோடு விண்ணப்பத்தோடும் தெரியப்படுத்து. அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் சிந்தை இருதயத்தை நிரப்பும்னு சொன்ன வார்த்தையின்படி இப்பொழுது எல்லாருடைய பிரச்சனையையும் வேதனைகளையும் கஷ்டங்களையும் குழப்பங்களையும் கவலையையும் பயத்தையும் உம்மிடத்திலே நான் ஒப்படைக்கிறேன் அப்பா. எல்லாத்தையும் நீக்கி இப்பொழுது உம்முடைய அமைதியை, சந்தோஷத்தை, இளைப்பாறுதலை, நிம்மதியை, சிலுவையிலே சம்பாதித்ததை இப்பொழுது ஒவ்வொருவர்களும் அனுபவிப்பார்களாக. ஒவ்வொருவருக்குள்ளும் நிரப்புவதாக, ஒவ்வொருவருக்குள்ளும் பாய்வதாக, ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்ய எல்லா மதத்தவர்களையும், கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய நாஸ்திகர்களையும், சீனாவில் இருக்கக்கூடிய ஆண்டவரே கம்யூனிஸ்டர்களையும், அவர்களும் உம்முடைய பிள்ளைகள் அப்பா, எங்களுடைய சகோதரர்கள் அப்பா, அவருடைய கண்களையும் திறந்தருளும். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற அவருடைய கண்கள் திறக்கப்படுவதாக. அவருடைய அகக்கண்ணை திறந்து நீர் அவர்களுக்கு காட்சியளிப்பீராக. நீர் உம்மை வெளிப்படுத்துவீராக. அவர்கள் உமக்கு முன்பாக சரணடைந்து தொழுகை செய்யும்படி எல்லாவற்றையும் உமது கரத்தில் ஒப்படைக்கிறேன். எல்லா மனிதர்களையும் கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீர் பாவிகளை தேடி வந்த தெய்வம், பாவிகளை ரட்சிக்கிற தெய்வம். இன்னும் பாவத்திலே மூழ்கி இருக்கிற, பாவத்திலே முங்கி வாழ்கிற அத்தனை பிள்ளைகளையும் உங்க மாசற்ற விலையேறப்பட்ட ரத்தம் விடுவிக்கட்டும். தான் செய்த தவறுக்கும் ஆண்டவரே மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்பி இடத்துல மன்னிப்பு கேட்கும்போது கேட்கிற இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு உங்களுடைய சமூகத்தில் உட்கார்ந்து இப்படி ஜெபிக்கிற கேட்கிற அத்தனை பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்கிறீர், ரட்சிக்கிறீர், சுகமாக்குகிறீர். உங்கள் சமாதான சிலுவையிலே சம்பாதித்த அந்த ஆசீர்வாதத்தை, உன்னதங்களுக்குரிய ஆசீர்வாதத்தை, அந்த பரலோக ராஜ்யத்தை நீர் அனைவருக்கும் கொடுத்து வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனா இயேசு கிறிஸ்துவுடைய அருள் கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய ஆலோசனை வழிநடத்தலும் நாம் அனைவரோடு கூட இருப்பதாக. அல்லேலூயா. அப்படியே உட்காருவோம், கவனிப்போம்.
நம்ம கிறிஸ்மஸ் நம்ம இந்த நாலஞ்சு வருஷம் ஆச்சு இந்த பேப்பர்லாம் மாற்றி. அதனால் ராமலட்சுமிக்கா மகன் மூத்தவன் விஷயம் என்ன செஞ்சிருந்தான், ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு ஐயாயிரரூவா கொண்டாந்து என்ன செஞ்சான், நம்ம பார்த்திபன் மூலமாக கொடுத்துருந்தாப்புல. பார்த்திபன் ஆயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க கொடுத்துட்டு மூவாயிரத்தி ஐநூறுரூவா என்ன செஞ்சாச்சு, டெக்கரேஷன் பேப்பர் நாலாயிரத்தி எண்ணூறுரூவா என்னமோ வந்துச்சு. அன்றைக்கி அனீஸ் என்ன செஞ்சான், தற்செயலாக அவன் ஏதோ எக்ஸாம் அந்த அவன் பேப்பர் திருத்த போகிறான்னு போனால் வந்துருந்தான். அவன் ஆயிரரூவா போட்டு விட்டுருக்கான். கரெக்டாக பேப்பருக்கு சரியாக போச்சு. அதனால் அந்த காரியத்தை கடவுளுடைய இதுக்கு என்ன செஞ்சாச்சு. அதனால் பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்குறத நம்ம என்ன செய்யக்கூடாது, கடத்தை எடுத்து என்ன செய்யக்கூடாது. அதனால் அவங்களுக்குரியதை நீங்கள் எவ்வளோ கேட்டேன், ஐநூற்றி ஐம்பது நான் கண்ட ஆயிரத்தி ஐநூறு எப்படி மூணு பேருக்கு ட்ரெஸ் எடுத்துக்கோங்க அப்படி சொல்லி. இன்றைக்கி இது ஒயிட் வாஷ் எல்லாம் பண்ணணும். இப்போ எல்லாம் முடிஞ்ச உடனே இதை அவுத்துட்டு தான் நீங்கள் ஆம்பளை வீட்டுக்கு போகணும். அதை இப்போ உடனே அவங்க ரொம்ப நேரம் ஆகும், ஒரு இருபது நிமிஷம் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே முடிச்சிடலாம். அடுத்து ஒயிட் வாஷ் பண்ணுறதுக்கு ஒன்று இன்றைக்கி மிகிலாமுக மாப்பிள்ளை காலையிலே கொண்டாந்து என்ன செஞ்சுட்டாரு. அவர் மாதம் மாதம் கொடுக்குறது போல் கொடுக்குறத இன்றைக்கி கொண்டாந்து என்ன கொடுத்தாச்சு. அதாவது போதும், இதுக்கு சரியாக போகும். பரம அவன் காணிக்கை நெஞ்சிருக்க ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துருக்குறான். இது எல்லாம் இந்த இதுக்கு சரியாக போகும். அதனால் கடவுள் நேர்த்தியாக நடத்திட்டு இருக்கிறாரு. நான் எப்போவுமே எதுனாலும் சரி மேலே சொல்லுவேன், அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இந்த கரண்ட் பில் கட்டணும், அதை நான் பா இன்னொருத்தர் என்ன செய்வார், கொண்டாந்து கொடுப்பார், அது கரெக்டாக போயிடும். அதனால் ஒவ்வொருத்தருடைய இதுவும் நேர்த்தியாக எதையுமே நான் என்ன செய்ய மாட்டேன். எனக்குன்னு அது ட்ரெஸ் எடுத்தால் எனக்கு இந்த மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நல்ல ஒரு கோட்டு நல்ல இதை எடுத்து என்ன செய்யலாம், கிறிஸ்துமஸுக்கு என்ன செய்யலாம், இதனால் ஒரு பெரிய இது கிடையாது. அப்படின்னா மற்ற எந்த காரியங்களுக்கு என்ன செய்யணும், உங்களை நான் என்ன செய்யணும், கொள்ளையடிக்கணும், உங்கள்கிட்ட அதை சொல்லி இதை சொல்லி என்ன செய்யணும், பணம் கொடுங்க, காணிக்கை கொடுங்க, டொனேஷன் பண்ணுங்கங்கணும். இந்த வேலையை நம்ம வருஷத்தில் எதுவும் எந்த வருஷமும் பண்ணுறது கிடையாது. அதேமாதிரி இந்த வருஷமும் நடக்கிறது. இந்த வருஷம் நம்ம பேப்பர் எல்லாம் ஒட்டணும். வெட்டணும்னா ஒரே நாளில் பாருங்களேன், நம்ம எத்தனை பேர் கிடந்து பத்து பேர் கிடந்து மல்லு கட்டி கிடப்போம். மூணே பேர் என்ன செஞ்சுட்டோம்னா ஒரே நாளில் வெட்டி முடிச்சாச்சு. ஒரே நாலஞ்சு பேர் தைச்சிட்டு ஒரு ஆள் தைச்சி என்ன செஞ்சிடும், நாளைக்கு வந்துடும். அதனால் இந்த வேலையில் இன்னொன்று, இந்த இந்த வேலையெல்லாம் நம்ம தான் செய்யணும். அதனால் இந்த மேலே ஒயிட் வாஷ் பண்ணுறது அது நம்ம தான் என்ன செய்யணும் பண்ணணும், அதுக்கு தயாராகும். இந்த நிகழ்ச்சியை பார்க்க நிறைய பேர் ஹெல்ப் பண்ண தயாராக இருக்கிறாங்க. எனக்கு தேவை வரும்போது, அதாவது எனக்கு அப்படிங்கிறது நான் வரமாட்டேன். ஏன்னா உழைக்கிறேன். இந்த முப்பது வருஷமாக உங்களுக்கு தெரியும், உழைக்கிறது தான் நம்ம சாப்பிட்டுட்ருக்குறோம். ஏற்கனவே நம்ம போன வருஷம் விளைஞ்ச நெல் ஆறு மூடை இப்போ தான் அரைக்கிறதுக்கு கொடுத்து விட்ருவோம். இது நான் ஆறு மாதம் என்ன செய்யும் ஓடும். மிக்கலாம அன்னைக்கு அவங்க அந்த விளைஞ்ச உடனே ஆறு மூடை அரிசி நெல்லை போட்டு அரிசி வந்து சின்ன வரைக்கும் என்ன செஞ்சிருச்சு, இந்த அரிசி ஓடிட்டுருக்கு. இன்னும் ஒரு பத்து நாளைக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே இது வந்துடும். இன்னும் அடுத்த நெல் எப்படியும் ஒரு ரெண்டு மாதத்துல என்ன செஞ்சிருங்களா, செட் ஆயிடும். இதனால் கடவுள் பாருங்கள், எந்த விதமான கஷ்டமும் சலனம் இல்லாமல் என்னை நடத்துகிறார். இதே மாதிரி உங்களையும் நடத்துவாருங்கிறது அந்த நிகழ்ச்சியினுடைய காரியங்கள். பிரைசலா என்ன சின்ன சின்ன தியாகங்களை பண்ணணும். நம்ம இந்த உலக பிரகாரமான ஆடம்பரமாக வாழ்கிறத என்ன செய்யணும். அவங்க கொடுத்துருவாய ட்ரெஸ் எடுக்க தான் கொடுத்தாங்க, ட்ரெஸ் எடுக்கலாம்.
ஏன் ஒரு ட்ரெஸ் இல்லாமல் வாழலாமே? ட்ரெஸ் தானே இருக்கிற ட்ரெஸ்ஸை என்ன கொடுத்தனா அது ட்ரெஸ் இல்லையா? இப்படி நம்ம மனநிலையில் வாழணும். நிறைய இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க எனக்கு ட்ரெஸ் இல்லையே, ட்ரெஸ் எடுக்க முடியலையே அப்படின்னு கவலையில் இருப்பீங்க. கடவுள் உங்களுக்கு நேர்த்தியான ட்ரெஸ்ஸை சிலுவையிலே சம்பாதிக்கிறார். பரிசுத்தம் என்னும் ஆடை, துதியின் ஆடை, அபிஷேகம் என்னும் ஆடை, வல்லமை என்னும் ஆடை, இப்படி நிறைய ஆடைகளை நமக்கு அணிஞ்சிருக்கிறாரு. இந்த ஆடைகளை உடுத்தி மகிழ்ந்த நிச்சயம் கடவுளோடு வாழ்வோம். பிரைஸ் the Lord.